அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புத்தகம். என்ன புத்தகம் அப்படின்னா பூம்பாவை. பூம்பாவை அப்படின்றது நான் எழுதின என்னோட நான் வந்து எழுதின என்னுடைய நான்காவது புத்தகம் தான் பூம்பாவை. பூம்பாவை வந்து என்ன க இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நான் உரையாடல் நடையில் நாடக வடிவில் எழுதியிருக்கிறேன். பூம்பாவை அப்படின்றது யார் அப்படின்னா சிவநேசர், ஒரு மாபெரும் வணிகர், ஒரு வியாபாரி, நவரத்ன வியாபாரி அவர். அவருடைய பொண்ணு வந்து பூம்பாவை. சிவநேசருடைய மனைவி வந்து இறந்த காரணத்தால் அவர் இரண்டாவதாக வந்து பொன்னம்மாள் அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து திருமணம் வந்து செஞ்சுக்கிறாரு. அது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பூம்பாவை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. இதனால ரொம்ப மனம் உடைஞ்சு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க வந்து பூம்பாவை. ஒரு நாள் பூம்பாவை வந்து பூ பறிக்க போன இடத்துல வந்து பாம்பு கடிச்சு இறந்துடுறாங்க. பாம்பு கடிச்சு இறந்த காரணத்தால் அவரை வந்து பூம்பாவையை வந்து உயிரோடு எரித்து சாம்பலை வந்து ஒரு செம்பில் வச்சு பத்திரப்படுத்தி வைக்கிறாங்க. ஏன் பத்திரப்படுத்தி வைக்கிறாங்க அப்படின்னா, பூம்பாவை வந்து திருஞான சம்பந்தருக்காகவே வந்து பிறந்த பெண், அவருக்கு தான் அவரை திருமணம் செஞ்சு கொடுக்கணுன்ற காரணத்துக்காக சிவனேசர் வந்து பூம்பாவையை வளர்த்தாரு. ஆனால் பூம்பாவை வந்து இறந்து விட்ட காரணத்தால் பூம்பாவையுடைய சாம்பலை திருஞான சம்பந்தர் வந்து அவரோட ஒப்படைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக அந்த சாம்பலை வந்து வச்சிருந்தார். ஒரு நாள் வந்து மைலாப்பூருக்கு வந்து திருஞான சம்பந்தர் வந்து வரார். அப்படி வரும்போது அந்த செம்பில் இருக்கிற சாம்பலை பார்க்குறாரு. என்னன்னு கேட்கும்போது அவங்க இந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. இது மாதிரி சிவநேசருடைய பொண்ணு வந்து பாம்பு கடிச்சு இறந்து சாம்பலை வந்து வச்சிருக்காரு, அது உங்களுக்காக தான் கட்டி கொடுக்கணும்னு இருந்த பொண்ணு இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சிவநேசர் சிவநேசர் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பூம்பாவையை உயிரோடு நீங்கள் எழுப்பணும் அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கு தான் வந்து திருஞான சம்பந்தர் சொல்றாரு, இறந்தவங்களை உயிரோடு எழுப்புறதுனால ஒரு பயனும் கிடையாது அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தர் வந்து சொல்கிறார். உடனே மக்கள் எல்லாரும் சொன்னாங்க, அந்த அந்த காலத்தில் வந்து கடவுள் என்று நினைக்கப்படுறவங்க, கடவுளாக வந்து வழிபடக்கூடியவங்க எல்லாம் தான் கடவுள் அப்படின்னு சொன்னவங்க, கடவுளின் வழித்தோன்றல் அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே வந்து இறந்தவர்களை உயிரோடு எழுப்பியிருக்காங்க. இறந்தவர்களை வந்து உயிரோடு எழுப்பின காரணத்தால் தான் அவங்களை வந்து கடவுள்னு நிறையா பேர் ஒத்துக்கிறாங்க. அதனால எழு இறந்தவங்களை எழுப்புறது வந்து பெரிய விஷயம், நீங்கள் பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் திருஞான சம்பந்தர் வந்து சொல்கிறாங்க. உடனே திருஞான சம்பந்தர் என்ன சொல்றாரு, இறந்தவங்களை எழுப்புறது வந்து சாதாரண விஷயம். ஆனால் வந்து இப்போ இறந்தவங்களை வந்து உயிரோடு எழுப்புறோம் அப்படின்னா அவங்க திருப்பி வந்து இறந்து தானே போக போகிறாங்க. அதால் என்ன பயன்? ஒரு பயனுமே இல்லவே இல்லையா. இது எதற்காக நம்ம வந்து பண்ணணும்? ஒருத்தர் தன்னுடைய கர்ம வினையை வந்து தீர்ப்பதற்காக உயிரோட வந்து பிறக்கிறாரு. அந்த கர்ம வினையை எவ்வளோ தூரம் தீர்த்தாரோ அது இறந்துட்டாரு. திருப்பி அந்த கர்ம வினைக்கு ஏற்றபடி அந்த உயிர் இன்னொரு இடத்துல போய் பிறக்க போகுது. இதுக்கு நடுவில் நான் வந்து இறந்தவங்களை எழுப்பி என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை, தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் யாருமே ஒத்துக்கல. இறந்தவங்களை எழுப்புனாதான் நாங்கள் வந்து பெரிய மகான், கடவுள், இறைவன் நாங்கள் ஒத்துப்போம். நீங்களும் வந்து கடவுளை பற்றி பேசிட்டு வரீங்க, கடவுள் போதனைகளை சொல்லிட்டு இருக்கீங்க, சைவத்தை வந்து பரப்பிட்டு வரீங்க, இதெல்லாம் உண்மை அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாங்கள் வந்து ஒத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உயிரோட எழுப்பணும் அப்படின்னு சொன்னப்போ இவர் வந்து என்ன பண்ணுறார் திருஞான சம்பந்தர், வேற வழி இல்லை, மக்கள் வந்து அறியாமை என்ற ஒரு இதில் மாட்டியிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து இறந்தவங்களை எழுப்பி கடவுள் என்று நிரூபித்த காரணத்தால் தானும் இறந்தவங்களை எழுப்பி நிரூபிக்கக்கூடிய நிலை வந்துருச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டு திருஞான சம்பந்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பூம்பாவை எழுப்பதற்காக அவர் வந்து பாட்டு பாடுறார். அவர் வந்து ஒரு பத்து பதிகம் சொல்லி சொல்லுவாங்க. அந்த பத்து பதிக பாடலை வந்து பாடுறாரு. ஒவ்வொரு பாட்டாக பாடும்போது படிப்படிப்படியாக அந்த உருவம் வந்து வளர்ச்சி பெற்று சாம்பலில் இருந்து பூம்பாவை வந்து உயிர் பெற்று வராங்க. உயிர் பெற்று வந்தோன்னே எல்லாரும் மகிழ்ச்சி அடைஞ்சு பூம்பாவை வந்து நீங்கள் கட்டிக்கணும்னு சொல்லிட்டு சிவநேசன் வந்து சொல்கிறார். அதுக்கு வந்து திருஞான சம்பந்தர் சொல்கிறாரு, நான் வந்து பூம்பாவைக்கு வந்து உயிர் கொடுத்துருக்குறேன். ஸோ நான் வந்து தந்தைக்கு சமானம், தந்தைக்கு சமானம் இருப்பவர் எப்படி வந்து பூம்பாவை திருமணம் செய்து கொள்ள முடியும்? நான் வந்து திருமணம் வந்து செஞ்சுக்க மாட்டேன், ஏன்னா அவங்க வந்து என்னுடைய மகளாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பூம்பாவையை கூப்பிட்டு, பூம்பாவை நீ இறைவனுக்காகவே உன்னை அர்ப்பணித்து இறைவனுக்குரிய சேவைகள் செய்து நீ வந்து மோட்சமட அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பூம்பாவை வந்து இறைவனுக்காகவே உழைத்து இறைவனுக்காகவே சேவைகள் செய்து மைலாப்பூரில் அவங்க இறைவனோட ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ அந்த பூம்பாவை உடைய சன்னதி எங்கே இருக்குதுன்னா மைலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் பூம்பாவைக்குன்னு தனி சன்னிதானம் இருக்குது. எங்கே இருக்குன்னா பூம்பாவை அந்த மைலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலை வந்து சுற்றி வரும்போது சுற்றுவட்ட பிரகாரத்தில் ஒரு இடத்துல கொடி மரம், அந்த கொடிமரத்துக்கு பக்கத்தில் பூம்பாவையுடைய அங்கம்பூம்பாவை அப்படின்ற பேரில் அந்த அம்மாவுக்கு தனி சன்னதியே இருக்குது. ஸோ இது வந்து திருஞான சம்பந்தர் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. இது ஒரு உண்மை கதை. இதை மையமாக வச்சு தான் நான் நாடக வடிவில் உரையாடல் நடையில் வந்து பூம்பாவை என்ற இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறேன்.